Hello everyone, welcome back to key keep educating yourself. இன்றைக்கான பதிவில் T N P S C Group two, two A and Group four Tamil new syllabus two thousand twenty ஃபைவ்லேருந்து யூனிட் டூவில் பொருந்தாத சொல்லை கண்டறிக தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி Part five. Part ஃபைவ்ல சிறுபொழுது, பெரும்பொழுது, அறுசுவை, அகத்திணைகள் ஏழு வகை, மலரின் ஏழு வகையை இன்னைக்கான பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சிறுபொழுது. சிறுபொழுது வந்து மாலை, யாமம், வைகறை, விடியல். விடியல் அப்படின்றது காலை. அடுத்து நண்பகல், ஏற்பாடு. இந்த ஆறுமே சிறு பொழுதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பெரும்பொழுது வந்து கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். இந்த ஆறுமே பெரும்பொழுது. அறுசுவை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கசப்பு, இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. அடுத்து அகத்திணைகள் வந்து ஏழு வகை. அகத்திணைனா என்னன்னு பார்க்குறக்கு முன்னாடி ஐந்திணைகள் நமக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த அஞ்சுந்தான் ஐந்திணைகள்னு சொல்லுவாங்க. அதில் இந்த கைக்கிளையும் பெருந்திணையும் ஆட் பண்ணாதான் அகத்திணைகள் வந்து ஏழு வகை. அடுத்து மலரின் ஏழு வகை பார்க்கலாம். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். இந்த ஏழுமே மலரின் ஏழு வகைகள். உங்களுக்கான கேள்வி என்னென்னா, நானிலம் அப்படின்றது என்ன, அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பேஜில் போடுற கண்டென்ட்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.